அனைவருக்கும் வணக்கம். ராஜா கிளி இந்த மூவியும் இந்த க்ரூவையும் சப்போர்ட் பண்ண வந்த press, media, press and sisters and online friends எல்லாருக்குமே ரொம்ப thanks. நான் நீங்கள் தான் எங்கள் நாங்கள் என்னதான் பண்ணாலுமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது உங்களால் தான் முடியும். இந்த மூவியில் டேரக்டர்னு வந்தது ஒரு ஆக்சிடென்டான திங்கு. இப்போ எப்படி ஒரு கல்யாணத்துக்கு நான் தனியாக தாங்க போட வந்தேன், அந்த மாதிரி தான் அந்த மூவியில் நான் வந்தது. என்னன்னா சுரேஷ் சார் வந்து டேலண்ட் பிக் பண்றது ரொம்ப, நான் என்னன்னா இப்ப நான் என் அப்பா அப்பாவோட சப்போர்ட் இருக்கு, நான் வரேன் ஓகே. பட் பிரவீன் சொல்லலாம் சொல்லலாம் முபாசிர் சொல்லலாம், அவங்க அந்த மாதிரி நிறைய பீப்புளை வந்து பிக் பண்ணுவார் சார். அவங்களுக்கு சான்ஸ் கொடுப்பாரு. இப்போ நம்மளால முடியாதுன்னு ஒரு இடம் இருக்கும் யாருக்குமே. ஏன்னா அப்பா அம்மா பெற்றுட்டாங்க, அவங்க நம்ம பார்த்து ஆகணும், புஷ் பண்ணி ஆகணும். பட் தேர்ட் பர்சனா ஒருத்தவங்க வரும்போது புஷ் பண்ணும்போது நம்மளுக்கே நம்பிக்கை இருக்காது சம்டைம்ஸ். பட் அவங்க நம்ம மேல நம்ம வச்சிருக்க நம்பிக்கைக்காக நம்ம ஓடுவோம் ஓடுவோம்ல. ஸோ அந்த மாதிரி தான் நடந்தது. இது ஒரு பெரிய என்ன சொல்றது, இந்த ரைட்டிங் வைஸ் பெருசா இருந்த கதை. இது ஒரு ஒரு உலகம் நாங்களே கிரியேட் பண்ணி அதுக்குள்ள எப்படி ஃபிட்டிங் பண்ணலாம் ஆல் கேரக்டர்ஸ். ஸோ அந்த மாதிரி நடந்தது. ஸோ இது எல்லாத்துக்குமே பாசிபிள் வந்து சுரேஷ் சார் தான். அது எனக்கு ஒரு பர்த்டே டைம்ல தான் அவரே ஷூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போயிட்டு இருக்கிற டைம்ல தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஸோ நீ தான் டேரக்டர் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா நான் பூஜை டைம்லனா ரொம்ப ஷையான பர்சனு, ரொம்ப பேசுறதும் கம்மியாக தான் பேசுவேன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் இந்த மாதிரி திங்ஸ். பட் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்து பூஸ்ட் பண்ணி சார் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது நான் வாழ்க்கை ஃபுல்லா அவருக்கு கடமைப்பட்டிருக்கேன். Thanks. NEXT இந்த மூவில நடிச்ச ஆர்டிஸ்ட், எல்லா ஆர்டிஸ்டுமே ரொம்ப எஃபெக்ட் போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பாடி லாங்குவேஜ் ஒரு அப்பா ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால அவங்களை ஈஸியா எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் அப்பா பண்ணிட்டாரு. ஸ்கிரீன் பிளே மட்டும் தான் நான் என்னோட அப்பா அதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாரு. சுரேஷ் சார் அதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. ஸோ அதனாலதான் அந்த ஸ்கிரீன் பிளேல வந்தது. ஸோ அந்த டைம்ல வரும்போது எல்லா ஆர்டிஸ்டுமே அவங்க பங்களில் கொடுத்தாங்க. அதுல முக்கியமா ஒருத்தர் சொல்லணும்னா சமுத்திரகனி சார். அது ஒரு கியூட்டான ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ள இருக்குது. ஏன்னா எங்க அப்பா ஒரு தம்பின்னு கூப்பிடுவாரு, நான் ஒரு அண்ணன் கூப்பிடுவேன். இது என்ன மாதிரியான காம்பினேஷன் தெரியாது. பட் அதுக்கேற்ற மாதிரி அவர் இருப்பாரு. என்னன்னா அப்பா கிட்ட அவங்க செட் ஆஃப் பீப்புள் கிட்ட ரொம்ப ரெஸ்பெக்டடான பர்சன் அவரு, ரொம்ப வேல்யூ பண்ணுவாங்க. எங்களை மாதிரி பசங்க கிட்ட வந்து செம்ம ஜாலி. அது எப்படி ஸ்பிளிட் ஆகுறாரு, இப்ப இங்க இருக்கிறது ஆந்திரால இருக்காரு, அந்த மாதிரி ஒரு கியூட்டான ஒரு ரிலேஷன்ஷிப். நான் இது ப்ரொஃபஷனலா மட்டும் இல்ல, எனக்கு பர்சனலாவுமே அவர் ரொம்ப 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 பிடிக்கும், ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாரு. என்னோட மேரேஜ் முதல் கொண்டு ஒரு அண்ணன் மாதிரி இருந்து ஃபுல்லா எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே இருந்தார். அவரோட பிஸி ஸ்கெடியூல் உங்களுக்கு தெரியும், அவர் எவ்வளவு பிஸி. இன்னைக்கு முத கொண்டு ஏதோ ஒரு ஊர்ல இருந்து தான் சார் வந்திருக்காரு. ஒன்னு ஒன்லி எங்களை சப்போர்ட் பண்றதுக்கு, என்னைய பர்சனலா சப்போர்ட் பண்றதுக்கு. அவருக்கு இந்த ஜென்மல எந்த ஜென்மமா இருந்தாலும் நான் அவருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thank you sir.